Welcome to my channel. இப்போ நம்ம அரைக்கீரை கடையல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 100 கிராம் துவரம் பருப்பும் அதுக்கு 3 பங்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வைக்கிறோம். அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போடுறோம். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போடுறோம். போட்டுட்டு நம்ம அதுக்குள்ளே கீரையை நல்லா காம்பெல்லாம் ஆஞ்சி எடுத்துட்டு கீரையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்து வச்சுக்கணும். கழுவி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு அதில் வந்து இந்த கீரையை அள்ளி வைக்கிறோம். கீரையை வச்சுட்டு ஒரு சின்ன சைஸில் வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு 4-5 பல் பூண்டு அதெல்லாம் இதில் சேர்க்குறோம். இந்த கீரை வந்து வாரத்தில் 2 வாட்டி நம்ம ஏதாவது ஒரு கீரை வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு கீரை சேர்த்துக்கணும். அதில் வந்து கால்சியம் சத்து இருக்கிறதுனால எலும்புகளுக்கெல்லாம் நல்லா பலம் கிடைக்கும், மோஷன் நல்லா போகும். அதனால் நம்ம வந்து ரொம்ப கண்ணுக்கு நல்லது. அதனால் நம்ம கீரையை வந்து அடிக்கடி டாக்டரே சொல்லுவாங்க, கீரையெல்லாம் வந்து அடிக்கடி சேர்த்துங்க. சில பேருக்கு குழந்தைங்களுக்கு கீரை பிடிக்காது. அதனால் நம்ம வந்து அந்த கீரையை வந்து எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி பதமாக செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு குக்கரை மூடுறோம். குக்கரை மூடிட்டு விசிலை போட்டு அதை வந்து சிம்மில் வச்சிடணும். நல்லா ஆவி வருதான்னு பார்த்துட்டு அப்புறமா விசிலை போடுறோம். நல்லா கொதி வந்தால் தான் ஆவி வரும். விசிலை போட்டுட்டு அடக்கி வச்சிடணும். அடக்கி வச்சோன்னா ஒரு 15 நிமிஷம், ஏன்னா துவரம் பருப்புனா கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். 15 நிமிஷம் கழித்து நம்ம குக்கர் மூடியை திறந்து பார்க்குறோம். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறத நம்ம என்ன பண்ணணும், கடையணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கல் சட்டி வச்சுருப்பாங்க. அந்த கல் சட்டியில் போட்டு நல்லா தண்ணியை இருத்துட்டு அதில் நல்லா நைஸாக கடைஞ்சிருவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மிக்சியில் அடிப்பாங்க. நல்லா கூழ் கூழாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ எனக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கீரையாக இருந்தால் பிடிக்கும். அதனால் நான் வந்து ஸ்மாஷர் வச்சு அந்த தண்ணியை வேணால் இருத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட நம்ம கடைஞ்சிடலாம். கடைஞ்சி எடுத்துட்டு நம்ம நல்லா அதை வந்து குழையிற அளவுக்கு, ஏற்கனவே பருப்பெல்லாம் வெந்து போச்சு, அந்த கீரையும் பருப்பும் ஒன்று சேரணும். அந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துடணும். கடைஞ்சி எடுத்துட்டு அதை கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் லிக்யூடாக இருக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு தாளிப்பில் வந்து நம்ம இது கடாய், சின்ன கடாயை வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு போடுறோம். அதுக்கப்புறம் எப்பயும் போல் கடுகு போடுறோம். ஒரே ஒரு காஞ்ச மிளகா, அடுத்தது கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சுக்கிறோம். தாளிச்சுக்கிட்டு கருவேப்பிலையெல்லாம் தேவையில்லை, அது வந்து இது மட்டும் போட்டால் போதும்.
இதை போட்டு தாளித்து அந்த கீரையில் விடுறோம். கீரையில் விட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, திருப்பியும் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, அதனால் அதை வந்து அந்த தாளிப்பு வந்து அதில் வந்து சேரணும். அதனால் நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுறோம். சும்மா ஒரு கொதி வந்தால் போதும். அந்த மாதிரி கொதிக்க விட்டு அந்த கீரையை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நல்லா அதில் ஒரு கொட்டை புளி வேறு போட்டுருக்கோம். வெங்காயம் தக்காளி போடும்போது ஒரு கொட்டை புளியும் போடணும். போட்டு அதை போட்டுக்கிறதுனால அந்த லைட்டாக புளிப்பு சுவை இருக்கும், பச்சை மிளகா போட்டிருக்கோம், காரம் இருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். நன்றி.